Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கொடி முகப்பு கொடி, முகப்பு இல்லாத கொடி எல்லாமே வெள்ளியில் செஞ்சதுங்க. இது வந்து நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ்ல வந்து வெள்ளியில் பின்னின கொடி இது. இந்த கொடி எல்லாமே விஸ்வகர்மா நகை தொழிலாளர்கள் செஞ்ச க கொடி தான் இது. ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டு காலம் அனுபவம் உள்ளவங்க இந்த நகை தொழிலில். இப்போ தான் நமக்கு எல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்குது. அப்போ எல்லாருமே வந்து தங்கத்தில் கொடி போட முடியுமா, செயின் போட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அதுக்கு பதிலாக பதிலாக என்ன பண்ணுறோம், ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம வந்து கவரிங் போட்டுக்கிறோம், ஐம்பொன் போட்டுக்கிறோம். நாங்களும் ஐம்பொன் பண்ணுறோம். ஆனால் இப்போ நம்ம காம காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் பண்ணினது. ஸோ இந்த வெள்ளிக்கும் ஐம்பொன்னுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகும். தங்கமும் வெள்ளியும் இணை பெரியாத நண்பர்கள். தங்கம் விலை ஏற ஏற வெள்ளியினுடைய விலையும் ஏறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாயோ என்னமோ இருக்குது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். ஏன்னா மார்க்கெட் நிலவரம் ஏறுது இறங்குது. அந்த மாதிரி ஒரு இரண்டு ஆண்டுகள் போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு கூட வந்துடலாம். அது மதிப்பு கூடிக்கிட்டே போகும். ஸோ அதனால் நண்பர்களே, இப்போ வந்து இந்த மாதிரி வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதனுடைய வேலைப்பாடு வந்து உங்களுக்கு தங்கத்தில் செஞ்ச அளவுக்கு தான் அந்த நெருக்கமாக பின்னிருக்கிறோம். அதே மாதிரி இந்த முகப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏடியிலே ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. இந்த கிளாரிட்டி வந்து உங்களுக்கு அவ்வளோ கிளியராக இல்லாமல் இருக்கலாம். ஒரு பெரிய ஷோரூமாக இருந்ததுன்னா அவங்க போடுற வீடியோ வேறு, அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும், பார்த்ததும் வாங்கியே ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம வந்து பெரிய ஷோரூம் இல்லைங்க, நம்ம அப்படியே தயார் பண்ணுறோம், அப்படியே கொடுக்குறோம், அவ்வளோதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, நம்ம பற்றை வந்து நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து செய்கிறோம். இந்த மாதிரி நிறைய பட்டறை இருக்குது. ஸோ அவங்க மூலம் தான் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியான நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் உள்ள வெள்ளி கொடிகள். சரி, வெள்ளியில் வாங்கி போட்டால் என்ன பிரயோஜனம், அதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைய இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் வெள்ளி வந்து ஒரு கொடி வாங்குறீங்க வெள்ளியில், முகப்பு கொடியோ முகப்பு இல்லாத கொடியோ வாங்குறீங்க. இது இன்றைக்கி என்ன விலை கொடுத்து வாங்குறீங்களோ இதே விலைக்கு இரண்டு ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா இதே விலையில் விற்க முடியும். ரெண்டு நாள் ரெண்டு வருஷம் கழித்து என்ன விலை ஏறுதுன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி வாங்குகிற விலை என்ன விலை கொடுத்து வாங்குறீங்களோ அந்த விலைக்கு அந்த காசை அந்த எடுத்துடலாம் ரெண்டு வருஷத்தில். ஸோ அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஸோ என்றைக்குமே இந்த வேல்யூ வந்து குறையவே குறையாதுங்க. Real value Real value உள்ளது தான் அந்த வெள்ளி கொடி. இந்த முகப்பெல்லாம் பாருங்கள், ரொம்ப நேர்த்தியாக இருக்குது, அழகாக இருக்குது. நல்ல அந்த கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்களா? இது வந்து ரூபியும் ஏடியுமே. இது எமரால்டு கிரீன் அண்ட் ஏடி. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எமரால்டு கிரீன் வச்சுருக்குது. ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். அதே போல் லட்சுமி உள்ள முகப்பு கொடி இருக்குது. வெள்ளி கொடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பி தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது அணியறதுக்கு ரொம்ப கெத்தாக இருக்கும். இதோடைய வேல்யூ ரொம்ப அந்தஸ்தாக இருக்குங்க. இதை இதை அணிஞ்சாலும் இதோடைய அந்தஸ்து குறையாது. தங்கம் போட்ட மாதிரியே தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, தக தக தகன்னு இருக்குது பார்த்தீங்களா? தங்கம் போட்ட மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப நேர்த்தியான முறையில் தான் செஞ்சுருக்கிறோம். ஓகே, இதை நீங்கள் வந்து தேவை அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து மாடல் அனுப்புகிறோம். ஓகே, அதே மாதிரி எடை வந்து எடை சீட்டு போட்டே கொடுத்துருவோம், மத்தியஸ்த எடை போட்டு கொடுத்துருவோம். எப்படி இருந்தாலும் இது ரெண்டு வருஷம் கழிச்சு இது வேண்டாம் மாத்திரை அப்படின்னாலும் நமக்கு கை காசு வந்து வேஸ்ட் ஆகாது. மற்றபடி கவரிங்க வாங்கினாலோ ஐமோன் வாங்கினாலோ ரீவேல்யூ கிடையாது. இப்போ நாங்களே ஐமோன் பண்ணுறோம். நான் ஏன் அதை சொல்கிறோம் அதுக்கு ரீவேல்யூ கிடையாது அப்படின்னு? உண்மை எதுவோ அதை சொல்லிட்டு போகிற அதெல்லாம் என்னங்க உண்மை அதுதான். நாளைக்கு நீங்களே தெரிஞ்சு சொல்லுவீங்க, சரி ஐமனுக்கு என்னங்க வேல்யூ? வேல்யூ கிடையாது, மறுபடியும் மெருகு போட்டு போட்டு போட்டுக்கலாம். சரிங்களா? ஆனால் இதுக்கு வெள்ளி கொடிக்கு நல்ல வேல்யூ உண்டு. சரிங்களா? இதுக்கெல்லாம் மணி பேக் கேரண்டின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இது வந்து கொடுத்த பணத்துக்கு உத்தரவாதம் உள்ள முகப்பு கொடிகள், முகப்பு இல்லாத கொடிகள், செயின்கள், அது இல்லாமல் உங்களுக்கு தோடு இதெல்லாம் இருக்குங்க. அதை நான் இப்போ நான் வீடியோவில் காமிக்கல. ஸோ உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நாங்கள் அனுப்புகிறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருவார் உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி நன்றி.